ஹாய் ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேகர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா 3 கோயில் தான். இதுதான் செகண்ட் டே ஆஃப் காட்மாண்டு. ஒன்று பூத நீலகண்டர் கோயில் ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து குஹேஸ்வரி சக்தி பீடம் ஒன்று இருக்குது. மூணாவதாக பசுபதிநாத் கோயிலில் பார்க்க போகிறோம். இது போகிற வழியை பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து மேப்பு. இது வந்து இன்றைக்கி செகண்ட் டே தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டே வந்து நான் காட்மாண்டில் இருக்கிறது உங்களுக்கு காட்டியிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிளம்ப போகிறோம். குரூப் வந்து இதுதாங்க மொத்தமே. இந்த குரூப்பில் நாங்கள்லாம் ஃபுல்லாகவே நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ணால் அங்கேயே பஸ்ஸில் போகும்போது எல்லாருக்கும் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்தாரு. இது வந்து ஒரு ரூபாய்க்கு 1.60 நேபாள் மணி, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் ட்ராவல் ஏஜென்ட்கிட்டே அவரே கொடுத்துருவார், வாங்கிக்கோங்க. எல்லாம் 1000 ரூபாய் நோட்டு எல்லாம். இது வந்து நமக்கு ஒரு ரூபா கொடுத்தா 1.60 கொடுப்பாங்க அவங்க. நாங்கள் போயிட்டுருக்கோம். நாங்கள் ஃபஸ்ட்டு போகிறது வந்து பூத நீலகண்டர். அதாவது இந்த பூத நீலகண்டர்ன்றது நேபாளில் இருக்கிற ஒரு இந்து கோயில் தான். நேபாளத்தில் வந்து காட்மாண்டில் இருக்குது பூத நீலகண்டன் கோயில். அது வந்து பூத நீலகண்டன்றது ஒரு ஊர். அதில் விஷ்ணு வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. இதில் மூலவர் வந்து விஷ்ணு தான். இது திறந்த வெளியில் வந்து அப்படியே வந்து மூலவர் விஷ்ணு வந்து நீர் நிரம்பிய குளத்தில் வந்து மையத்தில் ஆதிசேஷன் மீது படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும், நித்திரை கொண்டுள்ளார். பூத நீலகண்டர் கோயில் காத்மாண்டு சமவெளியின் வடக்கில் சிவபுரி மலை அடிவாரத்தில் உள்ளது. பூத நீலகண்டரின் கிடந்த நிலையில் உள்ள அமைந்த உருவச்சிலையே நேபாளத்தின் பெரிய இந்து சற்பமாகும். பார்த்துக்கோங்க. வரும் கொஞ்ச நேரத்தில் வரும். இப்போ போயிட்டே இருக்கோம், நம்ம போயிட்டு இருக்கோம். பார்க்க பார்க்க ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த கோயில். ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரிய ஒரு குளத்தில் விஷ்ணு வந்து படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். உள்ளெல்லாம் வீடியோ எடுக்க அளவில் இருந்தாலும் சிரமப்பட்டு உங்களுக்காக வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நல்லா வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.
Sometimes Nepalese tourists, even Indian tourists also, we are going Buddha Nilkantha.
ஏன்னா இது ஸ்ட்ரிக்டாக, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க video எடுக்கிறதுக்கு.
But there we have a statue of Lord Vishnu.
இந்த கோயிலில் இருக்கிற மூலவரான பூத நீலகண்டர் கிடந்த நிலையில் அமைந்த உருவச்சிலை ஒரே கருங்கல் தான் செதுக்கப்படுதுங்க.
Nilkantha means another name of Lord Shiva. That's why people think maybe there should be the Shiva statue, not because why we call Buddha Nilkantha that place?
ஒரே ஒரு கருங்கல் தான் அது. 5 metre நீளம் கொண்ட பூதன் சிலை நீர் நிரம்பிய குளத்தின் நடுவே ஆதிசேஷன் மீது படுத்த நிலையில் Vishnu காட்சியளிக்கிறார்.
According to our history, it is said that in the beginning of the 7th century, almost 1300 years back, when one farmer was working on his field under the ground, it was found south part of Kathmandu Valley, but now we are going to north part of Kathmandu.
கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் போயிட்டு இருக்கோம் நாங்கள். பரவாயில்ல ஓரளவுக்கு. இன்றைக்கி கொஞ்சம் இது சனிக்கிழமை, I think, ஆமாம் சனிக்கிழமை இன்றைக்கி. அதனால் கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்குது.
ராட்சசனை வந்து இதுவா தொங்கும் அந்த ஒரு இதுல.
அது வந்து கொஞ்சம் பயங்கரமா இருக்கும் அந்த அம்மா. இல்ல இல்ல, நம்ம அப்படி இல்ல, நீங்க அந்த வக்கரகாளி கூட நீங்க பக்கத்துல போய்.
நம்ம இப்போது கோயில்கிட்ட வந்தாச்சு. கோயில்னா கோயில் உள்ள பஸ் போகாது, அதனால் கொஞ்சம் இறக்கி ஆப்போசிட் தான் போகணும். இங்கேயே வந்து இறக்கி விட்ருவாங்க. நம்ம இங்கேருந்து என்ன பண்ணால் கொஞ்சம் ஜஸ்ட்டு ஒரு ஃபியூ ஸ்டெப்ஸ் போனாக்கா அந்த கோயில் வந்துடும். இதாங்க கோயில் போகிற வழி. இங்கே வந்து நீங்கள் வந்து அந்த ருத்ராட்சம் கிருத்ராட்சம் எது எல்லாத்தையும் இங்கே வாங்கிக்கலாம். இந்த சாலிகிராமில் பண்ண அந்த சிலையெல்லாம் கூட இங்கே விற்கிதுங்க. எல்லாத்தையும் இங்கே வாங்கிக்கலாம். இங்கே தான் சீப்பு இருக்கிறது இல்லையா, வேறு எங்கே வாங்கினாலும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். அதனால் இங்கே வாங்குறதா இருந்தால் இங்கே வாங்கிடுங்க, இதுதான் பெஸ்ட்டு பிளேஸு. அப்புறம் மறந்துட்டாங்க எதுனாக்கா கண்டிப்பாக வேறு எங்கேயும் வாங்க முடியாதுங்க.
அதை முடிச்சுட்டு அங்க இங்க அதை இருக்கு பாருங்க, எல்லா கடையிலயும் ருத்ராட்சம் எங்க வேணுமோ வாங்கிக்கலாம். 1 hour கழிச்சு மீட் பண்ண போறோம். மணி 12:10 ஆகுது இந்த ஊர் டயத்துக்கு.
இவர் தான் எங்கள் இன்ஸ்ட்ரக்டரு.
1:15க்கு நம்ம திருப்பி அந்த இடத்துல மீட் பண்ண போறோம். ஷாப்பிங்லாம் பண்ணுங்க. நான் 1:30 மணிக்கு லஞ்சுக்கு ஏற்பாடு 20 நிமிஷம் வாங்க, நான் கொண்டு போய் விட்டுறேன்.
ஓகே, அவரோட இது முடிஞ்சிச்சு. நம்ம என்ன பண்ணலாம், கிளம்பலாம் வாங்க, கோயிலுக்கு போகலாம். அவர் தான் எங்களுடைய மிஸ்டர் மணின்னு சொல்லிட்டு மணிவண்ணன். அவர் தான் எங்களுடைய கான்டாக்ட் பண்ணி கூட்டின்னு போகிறாரு. இதுதான் அதனுடைய என்ட்ரன்ஸ். இதில் இது வந்து லார்டு சிவாக்காக ஒதுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க ஒரு சில பேர். அது என்னன்றது தெரியாது இல்லை. ஏன்னா இங்கே வந்து சிவன் கோயில் இல்லை, அதனால் வந்து இது வந்து விஷ்ணுக்காக அர்ப்பணிச்சா சொல்கிறாங்க.
சரி பொண்ணாக்கு மூடுற மாதிரி இங்கே தான் ஒன்று போகணும்.
ஆனால் நீலகண்டன்றது அவர் ஆக்சுவலாக சிவன் பேர். அதை வந்து நேபாளத்தில் வந்து விஷ்ணுக்காக அர்ப்பணிச்சுட்டா வந்து ஒரு கூற்று ஒன்று சொல்லப்படுது. பாருங்கள், இது வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணாங்க. இங்கே வந்து இங்கெல்லாம் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. ரொம்ப அற்புதமான ஒரு சிற்பங்க இது. ஒரே கல்லில் செதுக்குனது. அதாவது இதில் வந்து சில கதை சொல்லப்படுது. முன்ன வந்து இங்கே இந்த சிலையே இல்லையா, யாரோ வந்து அந்த குடியான அந்த இது விவசாயிகள்லாம் வந்து ரோடை இது மண்ணை உழுவும் போது ஏதோ அடிபட்டுன்னு சொல்லிட்டு தட்டியிருக்கான். அதை வந்து அவங்க பள்ளம் தோண்டி பார்க்கும் போது இந்த சிலை கிடச்சா ஒரு ஐதீகம் சொல்லுது. அது உண்மையா இல்லையான்றது நீங்கள் அப்புறம் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அதை எடுக்க எடுக்க பார்த்தா இவ்வளோ பெரிய சிலை கிடச்சிதான் அதையே அவங்க அப்படியே எடுத்து பூஜைக்கு வச்சுட்டாங்க அவங்க அப்படின்னு ஒரு கதை சொல்கிறாங்க.
இதுதாங்க இந்த காட்மாண்டிலே ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். ஏன்னா படுத்திருக்க நீலகண்டர் வந்து விஷ்ணு சிலை வந்து வேறு எங்கேயுமே இல்லை, இங்கே தான் இருக்குது. அதனால் இது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இங்கே இவங்க ஜாஸ்தி வந்து டூரிஸ்ட் வராங்க. இங்கே ஃபாரினர்ஸும் வராங்க, நம்ம இந்தியாவிலேருந்து வராங்க. ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த இடம் பேர் புடா நீலகண்டா இது பேர். அதில் வந்து அதில் அப்படியே இருந்தால புடா நீலகண்டர் செல்லுன்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் சுற்றி சுற்றி எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க, ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னாக்கா வந்து அதுக்கப்புறம் திருப்பி நம்ம நேபாள் போகிறதுன்றது சிரமம் இல்லை, எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்தேன். இங்கேயே வெளியே விற்கிறாங்க அந்த பிரேஸ்லெட் மாதிரி, அந்த ருத்ராட்சம் எல்லாம் விற்கிறாங்க இங்கே. இங்கே தான் சீப்பு. இங்கே விட்டிங்கன்னா வேறு எங்கேயும் வாங்க முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, அவசியம் இங்கே வாங்கிடுங்க. டெஃபினட்டாக எங்கே இருந்தாலும் இங்கே வாங்கிடுங்க. அதுக்கப்புறம் வேறு எங்கே இருந்தாலும் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசு இல்லைனால கொஞ்சம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்தோம். பாருங்கள், இந்த புறாக்களுக்கு தீனி போடுறது எல்லாமே இங்கே இருக்குது. நல்ல ஏரியாங்க, நல்ல ஒரு இது இருக்குது கோயில் இது. இங்கே கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லா வசதியாக இருக்குது எங்களுக்கு, டைம் கிடச்சிது. இது நாங்கள் ரெண்டாவது முறை வர்றதுங்க. ஆல்ரெடி நான் வந்து 2018 வந்திருக்கேன். இது ரெண்டாவது முறை வந்திருக்கேன். உங்களுக்கு ஆல்ரெடி அந்த வீடியோலாம் போட்டிருக்கேன் அநேகமாக. பிஃபோர் கொரோனா நாங்கள் வந்து போனோம். கைலாஷ் போகும்போது வந்தோம் நாங்கள். பாருங்கள், கோயில் சுத்தமாக இருக்குது. அதில் ஒன்றும் எந்த விதமான குற்றம் சொல்ல முடியாது. பராமரிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா டெய்லி வந்து எக்கச்சக்கமான வந்து டூரிஸ்ட் வரதுனால கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிறாங்க. இங்கே விதவிதமாக வந்து சாலிகிராமு, அப்புறம் வந்து இது மணிகள் எல்லாம், ருத்ராட்சைகள், பிரேஸ்லெட்டு எல்லாம் இருக்குது. நீங்கள் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி வாங்கிடுங்க. இந்தியன் மணி 1 ரூபானாக்கா நேபாள் மணி 1.60 ஞாபகம் வச்சுக்கோங்க இப்போதைக்கு நிலமை.
நாங்கள் வந்து சாப்பிட வந்திருக்கோம். இங்கேயே லஞ்சை முடிச்சுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு இங்கேயே சாப்பிட வந்திருக்கோம். அது அந்த ஹோட்டல் தான், அந்த அந்த க்ரீன் போர்டில் இருக்குது, அந்த ஹோட்டல் தான் சாப்பிட்டோம். கோயிலுக்கு எதிர்க்கே இருக்குது. நீங்களும் போனால் அங்கேயே சாப்பிடலாம். நல்லா இருக்குது, சாப்பாடு நல்லா இருக்குது, பரவாயில்ல. அதாவது நல்லா இருக்குனாக்கா இந்தியன் ஃபுட் மாதிரி இருக்காது, ஓரளவுக்கு நேபாளி ஃபுட் மாதிரி இருக்கும். நம்ம அந்த நீலகண்டை முடிச்சுட்டு இப்போ குகேஸ்வரி டெம்பிள் போகிறோம். குகேஸ்வரி டெம்பிள் பக்கத்தில் வந்து பாக்மதி ரிவர் ஓடிட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது பாக்மதி ரிவர், ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கு. இது வந்து குகேஸ்வரி டெம்பிள் வந்து சக்தி பீடத்தில் வந்து இது ஒரு பீடம். இது வந்து காட்மாண்டு தான் இருக்குது, இதுவும் காட்மாண்டு தான் இருக்குது. இது பசுபதிநாத் கோயில் கிட்ட இருக்குது, கொஞ்சம் கிட்ட இருக்குது. இதில் என்னன்னாக்கா இது வந்து சக்தியினுடைய ஒரு ஆசனவாய் வந்து இங்கே விழுந்ததாக ஒரு ஐதீகம் சொல்லுது. இங்கே வேறு சிலைகளை ஒன்றும் கிடையாது, அந்த ஆசனவாயை வச்சு தான் நம்ம வந்து அதை கும்பிடுறோம்னு சொல்கிறாங்க. அது உள்ளே பார்த்தா தெரியும். இப்போ உள்ளே போயிட்டுருக்காங்க. அது வந்து பாருங்கள். இது வந்து குகையான்றது வந்து ஒரு சீக்ரெட் ஆர் ஹிடன் சொல்கிறது, அதாவது ரகசிய சக்தின்னு அர்த்தம், ரகசிய சக்தி அப்படின்னு சொல்கிறது. இது பாருங்க, இதுதான் பாகுமதி ரிவர் ஓடிட்டுருக்கு, நல்ல ஃபோர்ஸாக ஓடிட்டு சூப்பராக இருக்குது. அதை தாண்டி தான் நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம். அப்புறம் வந்து இது வந்து 51 சக்தி பீடத்தில் இது ஒன்று. தேவியுடைய பாட்டு விழுந்த இடம் அது. இங்கே வந்து விழுந்தது வந்து அதான் அந்த இது ஆசன வாய் விழுந்துட்டு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப மேஜர் பில்கிரிம் சென்டர். அதாவது பில்கிரிம் வர்றது வந்து மேஜரான இடம் அது. ஜாஸ்தி இங்கே வருவாங்க இங்கே. ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான இது. இதில் வந்து மேஜிக் அந்த இது இதெல்லாம் இருக்குது. அதாவது இந்த தாந்திரிகள் அதெல்லாம் செய்கிறாங்க, இங்கே செய்கிறாங்க. அதுவும் இங்கே வந்து பண்ண இங்கே இதுவும் கல்யாணம் பண்ணுறாங்க சொல்கிறாங்க, கல்யாணம் பண்ணுறதா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து வந்து உள்ளே வந்து இது கேமரா அலோட் இல்லை, இருந்தாலும் உங்களுக்காக ரொம்ப சீக்ரெட்டாக வச்சு அதை வந்து ஃபில்ம் பண்ணுங்கள். ரொம்ப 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 ஸ்ட்ரிக்ட்டு, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கானுங்க. பாருங்கள், கோயில் அமைப்போடு ரொம்ப நல்லாயிருக்கு. உள்ள வைப்பாக நல்ல வைப்பு, நல்ல வைப்ரேஷன் உள்ளே போனாக்கா. இது பாருங்கள், இவங்க தான் எல்லாம் ஸ்ட்ரிக்டாக மெயின்டைன் பண்ணுறானுங்க கோயிலை. எதுவும் நம்ம பண்ண முடியாது. இது அவங்களுக்கே தெரியாமல் நான் எடுத்த வீடியோ இது. இதாங்க உள்ளே போயிட்டோம். இது கருவறையாக பாருங்கள். இங்கே கொஞ்சம் நல்லா உன்னிப்பாக கவனிங்க. அந்த அம்மனுடைய ஆசன இது வந்து அங்கே பாருங்கள், கீழே அதை பாருங்க, அதை பாருங்க, கீழே தெரியுது பாருங்க. அதுதாங்க, அதை தான் வச்சு வழிபடுறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. அது கீழே பாருங்கள், அந்த பித்தளை இருக்குல்ல, அதுதான், வேறு ஒன்றுமே இங்கே வந்து வழிபாட்டுக்கு வேறு ஒன்றும் இல்லை, அது மட்டும்தான் அது. அதுக்கு தான் நம்ம இங்கே வந்து சேவிச்சுட்டு போயிடணும். ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அதை பார்த்து தான் எடுத்துனாங்க.
அவ்வளோதாங்க. அந்த இது முடிஞ்சது எங்களுக்கு. ரொம்ப சின்ன இடம், ரொம்ப குறுகலான இடம். இந்த டெம்பிள் வந்து ஒரு பகோடா ஸ்டைலு, அதாவது பகோடா ஸ்டைலில் வந்து சொல்கிறாங்க. பகோடா ஸ்டைல் ஆர்கிடெக்ட்டு. அந்த பூட்டான்லாம் இருக்கு இல்லையா, பூட்டான் அங்கெல்லாம் அது மாதிரி இது ஒன்று. அதான் வந்து அதே ஸ்டைல் தான் இருக்கும், வேறு வித்தியாசமாக ஒன்றும் இருக்காது. மோஸ்ட்லி எல்லா கோயிலுமே அந்த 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 பகோடா ஸ்டைல் தான் இருக்குது. திராவிடியன் ஸ்டைல் இல்லை, பகோடா ஸ்டைல்.
இந்த கேரளா ட்ரிப் தான். ஆ
இது வந்து இந்துக்களுக்கு ரொம்ப முக்கியமான கோயில். ஏன்னா சக்தி பீடம், 51 சக்தி பீடத்தில் இது ஒன்று. பார்வதியோட ரொம்ப முக்கியமான ஒரு கோயில் இது.
இந்த மனா தல் அங்கே உக்கால இந்த மாதிரி கல் இது விட முடியும்.
இங்கேயும் கோயில் வளாகம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. சுற்றி வந்து இந்த சிங்கத்தோட சிலைகள் வச்சுருக்காங்க.
இது ஜோக்கு குகேஸ்வர் குகேஸ்வர் குகேஸ்வர்.
நான் சொன்ன மாதிரி குகையானாக்கா வந்து சீக்ரெட்டு அல்லது இடன், அதாவது மறைத்து வைக்கப்பட்டது. ஐஸ்வர்யன்றது காட், இது சீக்ரெட் காடஸ் ஆர் ஹிடன் பவர்னு சொல்லுவாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதுதான் குகேஸ்வரி. இங்கே தாந்திரிகம் எல்லாம் இருக்குது. சக்திஷம் அண்ட் தாந்திரிகம் இதெல்லாம் வந்து இங்கே சொல்கிறாங்க. இது வந்து பசுபதிநாத் கோயிலுக்கு ரொம்ப கிட்ட இருக்குது.
சாமி
அதனால தான் நாங்கள் இப்படி வந்துட்டோம். அங்கே முதல்ல அதை வந்து பார்த்துட்டு நெக்ஸ்ட் இதை வந்து காரணம் தான்.
அதான் ஞாபகம் இருக்கு எனக்கு. ஆனால் கொஞ்சம் ஆறா கொஞ்சம்
இங்கேருந்து அப்படியே பசுபதிநாத் கோயில் போயிடலாம்.
கொஞ்சம்
மேலே கலசம்.
உள்ள போயிட்டு வந்துடுவா சரியா? ஆ சரி.
இங்கேயே வீடியோ எடுக்க அளவு இல்லை, இருந்தாலும் நாங்கள் எடுத்துட்டோம், எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துட்டோம். பாருங்கள், அவன் வந்து பாருங்க கேட்குறான், வீடியோ எடுக்கிறேன்னு கேட்குறான்.
ஆ
நான் இல்லைன்னுட்டேன். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க இவங்க. இது வந்து இந்த இது ஸ்தூபம், சக்தி சூலம். முடிச்சுட்டு வெளியே கிளம்ப வேண்டியதான் நாங்கள்.
எதுக்கு?
இதுதாங்க இப்போ வந்து நாங்கள் வந்திருக்கிறது பசுபதிநாத் கோயில் வந்திருக்கோம். இது வந்து போகிற வழி, பசுபதிநாத் கோயில் போகிற வழி.
வேறு வண்டியில்
நாங்கள் கொஞ்சம் எர்லியராக வந்துட்டோம். பட் 5 மணிக்கு தான் நம்ம வந்து அந்த ஆர்த்தியை அந்த இது பூஜையை பார்க்கலாம்.
இந்த வண்டி தான்.
இருந்தாலும் நாங்கள் வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து ஜஸ்ட்டு ஒரு வாட்டி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். போயிட்டுருக்கோம் நாங்கள். இதுவும் அதே பாருங்கள், பூட்டான் ஸ்டைல் ஆர்கிடெக்ட் தான் இருக்குது பாருங்கள். இது வந்து காட்மாண்டில் வந்து தலைநகரில் இருக்கிற ஒரு கோயில் தாங்க. இங்கே வந்து இது அருகில் வந்து இது இருக்குது, பாக்மதி ரோடு. இது இங்கேயும் பாக்மதி ரிவர் ஓடுது. இது வந்து ரொம்ப புனிதமான இந்து வழிபாட்டு ஸ்தலம் அது. இது வந்து பௌத்த மற்றும் இந்து மதத்தின் புனித தலமாக கருதப்படும் கோயில் இது. ஆக்சுவலாக இது வந்து ரெண்டு பேருக்கும் பொதுவான கோயில். மகா சிவராத்திரி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அங்கே வரவே முடியாத நல்லா ரொம்ப பயங்கர ரஷ்ஷாக இருக்கும்.
என்ன எங்கே போகிறேன் தெரியுமா?
சரி, ஃபர்ஸ்ட் போய் செருப்பு.
நாங்கள் இங்கே அங்கே ஒரு கடையில் வந்து இந்த ருத்ராட்ச கடையில் போய் செருப்பு போடுறதுக்காக போடுறோம். செருப்பு விட்டு வந்து தான் நம்ம உள்ளே போக முடியும். இது பாக்மதி ஆத்தங்கரையிலாம் இருக்குது, இதுவும் இருக்குது. அதனால் வந்து ரொம்ப புனிதமாக கருதப்படுது.
மந்திரி.
ஏகாதசி, சங்கராந்தி, தை முதல் நாள், மகா சிவராத்திரி போன்ற சிறப்பு நாட்களில் வந்து ரொம்ப எண்ணிக்கை ரொம்ப பயங்கரமாக இருக்கும். மகா சிவராத்திரிலாம் ரொம்ப ரொம்ப உச்சகட்டமாக இருக்கும் ரஷ்ஷுங்க. உள்ளே போகலான்னு போயிட்டுருக்கோம் நாங்கள்.
இங்கெல்லாம் வந்து
அதாவது இந்த பாக்மதி கோயிலுக்கு அருகில் இருக்கிற பாக்மதி ரிவரில் வந்து ஆரிய கட்காட் என்ற சுடுகாடு இருக்குது.
ஞாபகம் இருக்கா?
நாங்கள் அதை பார்த்தோம்.
நம்ம கிளம்ப ஞாபகம் இருக்கா?
அங்கே வந்து பிணங்கள் வந்து எரிச்சிட்டு இருக்கிறது அங்கே கோயிலுக்கு பின்னாடியே இருக்குது அந்த பாக்மதி ரிவர் கட்டிய. அதையும் நாங்கள் பார்த்தோம். நாங்கள் அதே மாதிரி தான் நம்ம வாரணாசியில் இருக்க மாதிரி தான் இங்கேயும் அதே மாதிரி சேம் இதுதான். இதுவும் வந்து காசியை போல் தான். அந்த நேபாளத்து பசுபதிநாதம் காசியை போல தான் இருக்கார், இங்கே இருக்கார்.
கம்மியாக இருக்கா? இது பார்த்தாங்க என்ன இருக்கு? அவ்வளோதான். செகண்ட் இங்கே செகண்ட்.
போயிட்டுருக்கோம், உள்ள நெருங்கிட்டு இருக்கோம்.
2018 வந்தாங்க. ஆமாம், அது சொதப்பலான ஒரு
இது வந்து காட்மாண்டுடைய கிழக்கு பகுதியில் இருக்குது சிவன் கோயில். சிவன் கோயில் பெரிய நந்தி இருக்குது, சூப்பராக இருக்குது பெரிய நந்தி. இது இந்த இதில் பண்ணி வச்சுருக்காங்க அவங்க, அதாவது பித்தளையில்.
இன்னொரு விஷயங்க, இது வந்து யுனெஸ்கோவில் வந்து பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிட்டாங்க இதை. அது ஒன்று உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அவ்வளோ பிரசித்தி பெற்ற கோயில் இது ரொம்ப. அதனால் இதையும் அறிவிச்சிட்டாங்க அவங்க. அதனால் இதை வந்து எதுவுமே எந்த விதமான ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அவங்க. அந்த பழைய சின்னம் மாறாமல் அப்படியே வச்சுருக்காங்க, பத்திரமா வச்சுருக்காங்க. இதாங்க கோயில் என்ட்ரன்ஸ் இது. இப்போ நம்ம ஒரு முடிவு வரோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறதா தயவுசெய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக வரும். இது வந்து எபிசோடு 2 லைனாக ஒவ்வொரு எபிசோடாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ ஆதரவு கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு டெஃபினட்டாக போட்டு இருக்கேன். எதுவும் ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், உள்ளே போய்ட்டுருக்கோம். உள்ளே வந்து இது வரைக்கும் அலௌடு இல்லை. பட் இருந்தாலும் நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு அந்த ரிஸ்கே மீறி பாருங்கள். அதுதான் நந்திங்க. 4 பக்கம் வந்து சிவன் இருக்கார். அதை வந்து கோயில் 5 மணிக்கு திறந்தவங்க தான் நான் பார்க்க முடியும். இப்போ பார்க்க முடியாது. அப்போல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அதில் இப்போ எடுத்துகிட்டு அந்த வீடியோவை. நன்றி, வணக்கங்க. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.